ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அனைவருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். இன்றைக்கி வந்து என்ன வீடியோனா, நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டோம். பாருங்க சுகாஸோட கண்ணு பாருங்கள் எப்படி இருக்கு. பேக் கேமரா போட்டு காட்டுறேன். இது வந்து கட்டலில் அடிச்சுக்கிட்டேன், அதனால் வீங்கிடுச்சு அப்படின்னு சார் வந்து சொன்னார். அப்புறம் மதியத்துக்கு மேலே தான் தெரிஞ்சுது அது வந்து தேன் பூச்சி கொட்டுனது. ஏன் சுகாஸ், அந்த தேனியோட முள் வந்து அங்கே நெத்தியில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதையே வந்து அது முறிஞ்சிருந்துச்சு. அதை பின்னூசி வச்சு எடுத்து அப்புறம் பார்த்தா ரொம்ப அப்படியே இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க. காலையில் பார்த்தீங்கன்னா கண்ணே அப்படி திறக்கவே இல்லை, இப்படி தான் இருந்தது. அப்படியே வீங்கி பொத்த பொத்தன்னு ரெண்டு சைடு வீங்கி நெத்தி ஃபுல்லாக வீங்கி. இப்போவே சுகாஸ் ஃபேஸை பார்த்தீங்கன்னா சைனாவிலேருந்து தப்பிச்சு வந்த ஒரு மாதிரி தான் இருப்பார். ஹேருக்கும் கண்ணுக்கும் ஏன் சுகாஸ். அதனால் வந்து சரி, சுகாஸ்க்கு எப்போவுமே தேனி கொட்டினா நம்மளுக்கெல்லாம் 3 நாள் இருக்கும், அப்புறம் வீக்கம் குறைஞ்சிடும். இவங்க வந்து தேய்ச்சிட்டே இருக்கிறனால ஒரு வாரம் கூட குறையறதில்ல, அதிகமாகிட்டே தூங்கி எழுந்திரிச்சா ரொம்ப அதிகமாகிடுது. அதனால் எப்போவுமே போகிறேன், நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போயிட்டு வந்தாலும் எப்போவுமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் போவேன். இந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஃபீவரே வந்தாலும் ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து ப்ரைவேட் போவோம். எடுத்தோடனே ப்ரைவேட்டெல்லாம் போகிறதில்ல. அதனால் எப்போவுமே சிறுவலூர் போனோம்னா நமக்கு வந்து நல்லா கேட்கும். அதனால் சிறுவலூர் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஆராதனா குட்டி வீட்டில் தான் இருப்பாங்க. நானும் எங்கள் அப்பா சுகாஸ் 3 பேர் வந்து கிளம்பிட்டோம். அந்த விளாக் தான் இன்றைக்கி வந்து வரப்போகுது. அப்புறம் வேறு இன்னொரு ஒர்க்கும் இருக்குது, முக்கியமான வேலை இருக்குது ஹாஸ்பிட்டல் போயிட்டு. அதனால் அதையும் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அது என்னங்கிறது உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்கிறேன், இப்போ சொல்ல மாட்டேன். ஏன் சுகாஸ், நாங்கள்லாம் ரெடியாகி உட்காந்துட்டு இருக்கிறோம். எங்கள் அப்பா இரு வரேன் இரு வரேன்ட்டு ஃபோன் பேசிகிட்டே இருக்கிறாங்க. ஃபோன் பேசி இப்போ ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பண்ணிட்டு அப்படி இன்னும் எவ்வளோ நேரம் ஆக போகுது இல்லை. அங்கே மதியம் வரைக்கும் தான் டாக்டர் இருப்பாங்க, அதுக்கு மேலே இருக்க மாட்டாங்க. இப்போவே டைம் பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு மேலே ஆகிடுச்சு. சொன்னோம்னா புரியறதும் இல்லைங்க. என்னவா இந்த மாதிரி ஆளுங்களை வச்சுட்டு என்ன பண்ணுறது? நீங்களும் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஆளுங்க இருந்தாங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள், இப்படி தான் இருப்பாங்க. ஏன் சுகாசியா இங்கே பாருங்க எப்படி வீக்கன்னு பாருங்க. இந்த கடித்தது வந்து என்னமோ பார்த்தீங்கன்னா இங்கே தெரியுது உங்களுக்கு. இது களைஞ்சு நேற்று எடுத்ததுனால ரெட் கலரில் ஆயிடுச்சு.
இப்போ இங்கே ஒன்று
ஆனால் வீக்கத்தை இங்கே ஒன்றுமா
ஒன்று கடிச்சு சொன்னல,
அங்கே தழும்பே இல்லையே, கடிச்சதுக்குண்டான இதே இல்லையே. நேற்று முள்ளும் நான் எடுக்கவே இல்லையே.
இங்கிருந்து முள்ள எடுத்தேன், உங்கள்கிட்ட வந்து ஒன்று காட்டணும்ல.
இது எப்படி தேனி இப்படி கடிச்சிச்சுன்னு நீங்கள் நினைப்பீங்க. எங்கள் வீட்டில் வந்து மேலேருந்து தேன் பூச்சி வந்து விழுகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். 1 2 3 இப்படி விழுகுது. ஒரு சில டைம் அதிகமாகவும் விழுகுது. நாங்கள் எங்கே வந்து கூடு இருக்குது என்னென்னு கண்டுபிடிக்க முடியல. ஓடு ஃபுல்லாகவே அங்கங்கே ஏதாவது ஒன்று விழுகுது. ஏதாவது ஒரு பக்கம் இருந்து வந்தால் நம்ம அங்கே தேனி இருக்குதுன்ட்டு அங்கே மருந்து அடிச்சு விடலாம். ஆனால் ஏகமே அந்த வீட்டுக்குள்ளே மட்டும் ஏகமே அங்கே ஒன்று இங்கே ஒன்று இப்படி விழுகுது. எங்கே இருக்குதுன்னு எங்களால் கணிக்க முடியல. இவங்க அப்பா சீமண்ணியும் வந்து ஏகம் அப்படியே லைட்டாக தொளிச்சு விட்டார், எறும்போரும் அடித்தார். ஆனால் தெரிய மாட்டேங்குது. வெளி சைடும் வந்து எங்கே பொந்து இருக்குதுன்னு தெரில. இதில் தேன் கூடு பொந்துங்கிற மாதிரி. அதனால் வீடு ஃபுல்லாகவே விழுகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைட்டு வெளிச்சத்துக்கு வருது. லைட் ஆஃப் பண்ணி வச்சாலுமே ஒன்று ஒன்று விழுந்து கிடக்குது. ஒரு கண்ணு இந்த கூடு இல்லை, கூடு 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 ஆராதனை எனக்கு சொல்லி கொடுக்குதாமா. அதனால் என்னென்ன தான் பிரச்சனை வருதோ அதில்ல இந்த வீட்டில். இப்போ தேனி பிரச்சனை வந்துருச்சு. எப்படி தான் குடியிருக்கிறதோ அப்பா. ஏன் சுகாஸ், இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. கூடை எங்கே இருக்குதுன்னு கண்டே பிடிக்கும். அடுக்கு தேனாக இருந்துச்சுன்னா அந்த பொந்துக்குள்ளே போய் வச்சுருக்கோம். அதனால் நம்மளால கண்டே பிடிக்க முடியாது. ஏதாவது ஒரு பக்கம் இருந்து தேனி முட்டுச்சுன்னா சரி இங்கே தான் இருக்குதாட்டுக்குதுன்னு கணிக்கலாம். ஏதாவது பண்ணோம்னா பரவாயில்ல. எங்கெங்கேயோ விழுகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓடு ஃபுல்லாக விழுகுது. ஓகே, கிளம்பலாமா சுகாஸ்?
அங்க கூட இருக்குது சாலையில
கூடா தேன் கொடுக்குதா?
குட்டியா
ஏ எங்க
துணுண்டு இங்க
இது தேன் கூடா? தெரியலையே அது என்னன்னு.
என்ன புழுவா?
தேன் கூடு மாதிரியும் இருக்குது, என்னன்னு தெரியல அது.
என்ன இது என்னன்னு தெரியல.
நானே பயந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். புது செப்பலை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வேறு நான் தொட்டுட்டு போகிறேன். பார்த்துக்கோங்க, இந்த செப்பல் தான் நான் எடுத்தேன், ஞாபகம் இருக்கோ?
இல்ல
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பியாச்சு. அங்கே போயிட்டு பார்க்கலாம். இவ்வளோ நேரமாக வெயிலே வரல. நாங்கள் வண்டி எடுத்துட்டு போனே வெயிலுக்கு பாருங்க, இங்க பாருங்க கொளுத்துறத. வெயிலுக்கு கூட நம்ம பிடிக்கிறது இல்லையா? பொறுக்கிறது இல்லை.
நம்மள
என்ன பிடிக்கிறது இல்லையா? சரி சரி. நாங்கள் போகிற வழியெல்லாம் இப்படிதான் பச்சை பசுமையாக இருக்கும் எங்கள் ஊரில்.
காஞ்சப்பா கழுவாதான் இருக்கு.
வந்தாச்சு சிறுவலூர் ஹாஸ்பிட்டல். பக்கம் தான், 10 நிமிஷம் தான் வந்தாச்சு. சிறுவலூர் செவியூர் ரெண்டுமே எங்களுக்கு இடைப்பட்டது.
எங்க அம்மாவே ஊசி போடுவாங்க.
இங்கே ட்ரீட்மெண்ட் எல்லாம் நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆரம்ப சுகாதார நிலையம் அப்படியே க்ளீனாக நீட்டாக ட்ரீட்மெண்ட்டும் நல்லாயிருக்கும்.
பெட்ரோல் காசு உள்ள போல.
ஊசி போடலாமா இல்லை மாத்திரை மருந்து அந்த மாதிரியா?
மாத்திரை.
ஊசி உங்க வேறு, உனக்கு மட்டும் ஒரு ஊசி இல்லை ரெண்டு ஊசி குறும்பன்றையில் அதுக்கும் சேர்ந்து ஒரு ஊசி, உடம்பு சரியில்லாததுக்கு ஒரு ஊசி, ரெண்டு ஊசி போனஸ் உனக்கு. என்னடா உள்ள போ. ஊசி ஊசி சுகாசு,
தெரியும்.
அது பிபி செக் பண்ணுறது போ. இங்கே வா, இங்கே வா, அங்கெல்லாம் போகக்கூடாது. இங்கே வா, லைனில் நிற்கணும் வா. இங்கே வா,
இவர் என்ன
இங்கே வா, வந்துட்டாங்க வா. நோட்டு கொடு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீட் எழுதியாச்சு. அடுத்து நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க டாக்டரை பார்த்து முடிச்சோன்னே நம்ம பார்க்கணும். சுகாஸ்க்கு வந்து வலி இருக்கான்னு கேட்டாங்க. ஊசி போட்டுருவாங்க அப்படின்ட்டு வலி இல்லையே, வீக்கம் மட்டும்தான் சொல்லிட்டாங்க. இல்லைனாலும் அவங்க ஊசி போட மாட்டாங்க. டேப்லெட்டு ஆயின்மெண்ட்டு தான் கொடுப்பாங்க. ஏன்னா முன்னாடி ஒரு டைம் வந்திருக்கிறோம் இல்லையா, அதனால். இங்கே வந்தோடனே எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து Pregnancy Test எடுத்தது இங்கே தான், இந்த ஹாஸ்பிட்டல் தான். அங்கே உள்ள நுழைவாயில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போய் இப்படி லெஃப்ட் சைடு போன உடனே, ரைட் சைடு போன உடனே, அந்த சைடு இப்படி போனோம்னா ரைட் சைடு போன உடனே அங்கே தான் டெஸ்ட் எடுப்பாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் Pregnancy Test எடுத்தது இங்கே தான், இந்த ஹாஸ்பிட்டலில் அங்கே தான். அந்த ஞாபகம் எனக்கு இங்கே வரும்போதெல்லாம் அந்த ஞாபகம் இருக்கும். உங்களுக்கு யாராவதுக்கு அப்படி ஞாபகம் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். ஹாஸ்பிட்டல் போகும்போதெல்லாம் அந்த ஞாபகம் எல்லாத்துக்குமே இருக்கும் மேக்ஸிமம். சொல்லுங்கள், ஓகேங்களா? இங்கே வந்துரு. நிறைய பேர் வந்து ப்ரைவேட்டில் எடுத்திருப்பீங்க. நான் வந்து டெஸ்ட் எடுத்ததெல்லாம் இங்கே, ஆனால் டெலிவரி பார்த்தது ப்ரைவேட். ஒரு சாமி புக் இங்கே பாரு, காலை நேரம் வை. ஊசி போடலாமா? ஆ, அப்படியே வலி இல்லைன்னு சொன்னேன். வீட்டில் வலிக்குதுன்னு இங்கே வந்து வலி இல்லைங்கிற.
தலை வலிக்குதுன்னு சொன்னேன்.
ஏய், தலை வலிக்குதுன்னு சொல்ல.
தலை வலிக்குதுன்னு சொன்னேன்.
ம்,
இப்போ வலிக்கலையே.
வலிக்கலையே. அப்போ டெஸ்ட் எடுக்கிறதுக்கு வந்தேன். இப்போ பாருங்க எவ்வளோ பெரிய உருவத்தை கூட்டிகிட்டு வந்துருக்கேன். அழகான சைனீஸ் உருவத்தை. இங்கே பாருங்க, ஹாஸ்பிட்டலுக்குள்ள மரம். அது சொல்லிட்டு வா சுகாஸ். அங்கே ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள மரம்.
ஹாஸ்பிட்டலுக்குள்ள பார்த்தேன்.
கவனிக்கவே இல்லை நீ. பள்ளியை பார்த்த, மரத்தை சொன்னிய நீ.
ஏதோ அங்கிட்டு போனா மரப்பள்ளி.
மரத்தை வெட்டாமல் ஹாஸ்பிட்டல் கட்டிக்கிறாங்க, அதை சொல்லு. போய் டீ கீது குடிச்சிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு ஆடி அசைஞ்சு வரது பாரு. பார்த்தியா சுகாஸ்? ஹாஸ்பிட்டல் வாசலே இறக்கி விட்டு கிளம்பியாச்சு. சுகாஸ், ஊசி போடுவாங்கன்னு பயந்துட்டு இருந்த. பாரு தேய்க்கிற பாரு, பிப்பே இல்லைன்னு சொன்ன உங்ககிட்ட. ஊசி போடுவாங்க பயந்துட்டு வலியே இல்லை, எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. ஊசி போடாம இருந்தானே தான் சுகாஸ் கடி 1000 வாட்ஸ் பல்ப் எரியுது.
தோசை நிறைய தாட்டி போட்டுருக்காங்க.
திரும்ப நான் எப்படியோ தப்பித்து விட்டேன் அப்படின்னு தான் சொல்கிறேன். அங்கெல்லாம் போகக்கூடாது, வா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், குருவி கூடா. சரி வா, வீட்டுக்கு கிளம்பியாச்சு.